எனக்கு எக்ஸசைஸ் பண்றதுக்கு நேரம் இல்ல, நான் பண்ண மாட்டேன், என்னால முடியாது, எனக்கு கால் வலிக்குது, இப்படி எல்லாம் சொல்றீங்களா? ஆ? ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான் சொல்லி தர போறேன். இதுல இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இதுக்கு எதுவுமே தேவையில்லை. சும்மா நீங்க கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு வர டைம், ஹால்ல இருந்து ரூமுக்கு போற டைம், காலையில எந்திரிச்சு நீங்க வாச தெளிக்க போற டைம், அந்த டயத்துலயே இந்த எக்ஸசைஸ பண்ணலாம். ஒரு நாளைக்கு நீங்க நூறு தடவை செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரா ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருப்பீங்க. இப்ப நான் பாட போறேன், அவங்க எல்லாம் எக்ஸசைஸ் பண்ண போறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. சோ ஜூம்பா ஜூம்பான்றாங்களே தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் என்னென்ன, அது என்னது அது ஜூம்பா? அவ்வளவுதான், பாட்டு குத்து பாட்டை போட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குத்துறது தான் ஜூம்பா. ஓகேயா? சோ அந்த குத்து தான் இப்ப நம்ம பண்ண போறோம். ஒரே ஒரு ஸ்டெப் தான். அதுக்கு நீங்க என்ன பாட்டு வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு. பாட்டு போடுறா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்களே பாடிக்கலாம். பாடிக்கிட்டே இந்த எக்ஸசைஸை மட்டும் பண்ணலாம். ஓகேயா? நான் பாட போறேன், நீங்க தான் பாட போறீங்க. ஒரு தடவை நான் சொல்லி கொடுத்துருவேன். ஓகேயா? ஒரே ஒரு ஸ்டெப் தான். இந்த கையை இந்த காலை தொடணும், இந்த கையை இந்த காலை தொடணும். ஓகேயா? எல்லாம் நல்லா பாத்துக்கங்க. காலையில எந்திரிச்சு வாச தெளிக்க வரோம், திரும்ப வாச தெளிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். கிச்சனுக்குள்ள யாரும் எந்திரிச்சுக்க மாட்டாங்களா, எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ள ஒரு நூறு தடவை பண்ணிடலாம் நம்ம இந்த எக்ஸசைஸ. ஓகேயா?